இப்போ என்ன அத்தை சொன்னீங்க? அவிய இப்போ தமிழில் தானே பேசினவ, அது கூட உனக்கு புரியலையாங்க? எனக்கு அத்தை பேசுனது நல்லா புரியுதுங்க. ஆனால் உங்களுக்கு தான் நம்ம குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை பற்றி புரியவே இல்லை. உனக்கு புரியுதுல, நீ எதையும் பண்ணிக்க. அப்புறமா பிரச்சனை அதிகமாச்சுன்னா என்கிட்ட வந்து நிற்காத. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து நிற்க மாட்டேன்.
என்ன நீங்க ரெண்டு பேரும் இப்படி வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்கீங்க? ரெண்டு விதத்துல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து கொஞ்சம் அமைதியா போலாம்ல.
எப்பா நான் இங்கே இருந்தோம்னா பிரச்சனை இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். நான் வெளியில் போய் என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு வரேன். வீட்டில் எதுவும் பிரச்சனை வந்துன்னா நின்று பார்க்கறதே கிடையாது. உடனே வீட்டை விட்டு கிளம்புறது தான் இவ்விய வழக்கமாச்சே. எப்பா இந்த பிரச்சனை தீர்ந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்புறமா நான் வீட்டுக்கு வரேன்.
ஒரு நிமிஷம் நின்று அப்பா சொல்லதை கேட்டு போ.
என்ன விஷயம்ப்பா?
என்ன பாருப்பா, பிரச்சனை வந்துன்னா இப்படி பயந்து ஓடக்கூடாது, நின்று சமாளிக்கணும்.
நான் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கண்டு பயந்து ஓடலப்பா. இவியலை சமாளிக்கிறது கஷ்டம், அதனால தான் நான் இங்கேருந்து கிளம்புகேன். சரிப்பா, அப்புறமா ஃபோன் பண்ணுங்க.
சரி, நீ நேரத்துக்கு வீட்டுக்கு வா.
ஏன் தான் இப்படி பயந்தபடியா இருக்காரோ தெரியல. அவிய பரம்பரை கோணம் அப்படி இல்லை, வேற அவ்வளோ ஈஸியாக மாறிடுமா?
என்ன அண்ணா நீ மருமகிட்ட வச்சு என்னைய மட்டம் தட்டி பேசுக?
இத்தே நீங்கள் சொல்லுகிறத பார்த்தா மாமாவும் பிரச்சனைக்கு பயந்து தான் தோட்டத்தில் தங்கியிருக்காவோ போல. மருமோளே, இதை கண்டுபிடிக்க உனக்கு இத்தனை மாதம் ஆச்சாங்க? நான் இவ்வளோ நாளாக மாமா தோட்டத்தை பக்கம் தான் அங்கே தங்கியிருக்கான்னு நினச்சிட்டு இருக்கேன். அது உண்மை இல்லையா? அதுவும் உண்மைதான் மது. அதை விட பெரிய உண்மை என்னன்னா, இவ்விய பிரச்சனை கண்டு பயந்து ஓடி போயிருக்கிறது தான்.
எனக்கு இப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு.
என்ன விஷயம் மாமா?
என் பிள்ளை இங்கிருந்து பயந்தோடும் போகல, இங்க உங்க ரெண்டு பேர்த்திட்ட இருந்து சாமர்த்தியமா தான் தப்பிச்சு போயிருக்கான். இதுக்கு மேல இங்க நின்னா சரிப்பட்டு வர்றது, நானும் கிளம்புறேன்.
மாமா தோட்டத்துக்கு போறியே? நீங்கள் இப்போ தோட்டத்துக்கு போறியே? ஒரு நிமிஷம் பொறுத்துடுங்க, நான் உள்ள பேக்கில் துணி எடுத்து வச்சிருக்கேன், அதை எடுத்துகிட்டு வரேன். இப்போமே நீ இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க. என்னத்த நீங்கள் மறுபடியும் கிளம்புங்கன்னு சொல்றியே? நான் ஏற்கனவே அங்கே போகணுன்னு முடிவெடுத்தேன் மது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் முடிவை தூக்கி குப்பையில் போடுங்க. நீங்கள் கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் இருந்தாகணும். முடியாது மது, இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் கண்டிப்பாக இங்கேருந்து போய் தான் ஆகணும். எனக்கும் அது தெரியும் அத்தை. நீங்கள் மட்டும் இல்லை அத்தை, நானும் கூட என்னைக்காவது ஒரு நாள் இங்கேருந்து போய் தான் ஆகணும். அது வரைக்கும் ஒத்துமையாக சந்தோஷமாக இந்த வீட்டிலே இருப்பாத்த. அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது மது. நடக்காதுன்னு சொல்கிற நல்லதையும் நடத்தி காமிக்கணும் அத்தை. பேசுக்கிறதுலாம் நல்லா இருக்கும் மது, ஆனால் நடத்தி காமிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். கஷ்டம் நஷ்டம்னு பயந்து பயந்து ஓடினோம்னா அங்கோன்னு அங்கோன்னா தான் தெரியணும், குடும்பமாலாம் இருக்க முடியாது.
மருமக சொல்றதும் சரிதானோ? நீ ஏற்கனவே எடுத்த முடிவு சரியா தப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
இப்போ யோசிச்சு பார்க்க வேண்டியது நான் இல்லை, நீங்கள் தான். நடந்தது எல்லாத்தையும் நீங்கள் தான் மறந்து பேசிகிட்டு இருக்கியே.
நான் என்ன தெரியுமா மறந்தேன்?
அதாங்க மகன் கல்யாணத்தோட சோசியம் பார்த்தல, அப்போ சொன்னதை நீங்கள் இப்போ நினச்சி பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டியே. அப்போ என்ன தத்த சோசியக்காரங்க சொன்னவ? மருமக கேட்கல சொல்லுங்க.
உன்கிட்ட தானே மருமக கேட்கா, நீனே சொல்லு.
ரெண்டு விதத்தில் யாராவது ஒருத்தர் சொல்லுங்களா? சரி மது, நானே சொல்லுவேன். உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பொருத்தம் சரியாக இருக்குன்னு பார்க்கறதுக்குன்னு சோசியரை பார்க்க போனோமா? அங்கே என்ன நடந்துச்சுன்னா? என்ன நடந்துச்சு அத்தை? ஏங்க இதுக்கு மேலே நான் சொல்லலை, நீங்களே சொல்லுங்கள். ஏத்தே உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
அன்னைக்கு சோசியர் சொன்ன விஷயம் மட்டும் என்கிட்ட கேட்காத. இதுக்கு மேலே என்னால் ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாது. ஏத்தே, இது வரைக்கும் நீங்கள் சோசியக்காரில் பார்க்க போன விஷயம் மட்டும்தான் சொல்லியிருக்கிய. அதை தாண்டி ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்லலை.
நான் சொல்லணும்னு நினைச்சேன், மருமொழி சொல்லிட்டா.
எனக்கு அதை சொல்ல கஷ்டமாக இருக்கலாம், அதான் நான் சொல்லலை. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய கிண்டல் பண்ணிய. சரி அத்தை, உங்களை நாங்கள் கிண்டல் பண்ணலை. மூஞ்சி அப்படி வைக்காதுங்க, நல்லாவே இல்லை.
மருமொழி, அங்க என்ன நடந்துச்சுங்கிறத நானே சொல்லுகேன்.
சரி மாமா, சொல்லுங்க.